வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். வடசென்னையை சமூக விரோதிகளின் கூடாரமாக சித்தரிக்கும் சினிமா துறையை எச்சரிக்கும் சுயேட்சை வேட்பாளர். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதி சுயேட்சை வேட்பாளராக ஸ்டூல் சின்னத்தில் வழக்கறிஞர் ஜாகிர் உசேன் போட்டியிடுகின்றார். 2016 மற்றும் 2021 நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். வழக்கறிஞராகவும் நோட்டரி பப்ளிக் அட்வொகேட்டாக செயல்படும் சுயேட்சை வேட்பாளர் ஜாகிர் உசேன் வடசென்னையை பற்றி தவறாக சமூக விரோத கூடாரமாக பொதுமக்களிடம் உருவாகியுள்ள தவறான கருத்துக்களை முற்றிலும் மாற்றும் விதமாக உலக அளவில் பெருமைமிகு பகுதியாக மாற்றும் அளவிற்கு பாடுபடுவதற்காகவும் வடசென்னையை சமூக விரோதிகளின் கூடாரமாக காட்சிப்படுத்தும் சினிமா துறையினருக்கு எச்சரிக்கை விடும் விதமாக சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதாக கூறினார்.
வணக்கம், என் பேர் ஜாகிர் ஹுசைன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருக்கேன். இப்போ வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நான் ஸ்டூல் சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக களம் காண்றேன். சினிமா துறையினருக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் வடசென்னைனா ரவுடிகளின் கூடாரம், வாழ தகுதியற்ற பகுதி, இதுபோல் காட்டி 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 வடசென்னை மக்களை மிகவும் கேவலப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு அவமானமாக இருக்குது. வடசென்னையில் பல ஆண்டுகளாக நாங்கள் வாழக்கூடியவர்கள். பெருமை மிக பகுதி இது. இதை கேவலப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலை இனிமேல் எந்த சினிமாவிலாவது வந்தால் நிச்சயமாக அவர்கள் மீது வழக்கு தொடுப்பேன். களத்தில் இறங்கி போராடுவேன். என் மக்களை திரட்டி அவர்கள் வீட்டு முன்பும் அலுவலகத்தில் முன்பும் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவேன். வட சென்னையை கேவலமான பகுதியை சமூக விரோதிகளின் கூடாரமாக காட்டுவதை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கடும் எச்சரிக்கை விடுக்கின்றேன். அதனால் தான் நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றேன். மக்கள் எனக்கு ஆதரவளித்தால் உங்களோடு சேர்ந்து இவர்கள் அனைவரையும் ஓட ஓட விரட்டுவேன் என்ற உறுதியை நான் கொடுக்கின்றேன்.